சார் வணக்கம் சார் சார் லைன் சரி சரி சார் வணக்கம் சார் உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமாக எத்தனை வில்லேஜ் வருது பதினஞ்சு வருது சார் பதினஞ்சு வருதா இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு சார் எல்லாரும் வெளியே ஆ சரி வில்லேஜில் சார் உங்களுக்கு ஸ்ரீ வைகை உண்டான தாசதர் ஏதாவது சொன்னார் நான் சொன்னார் இல்லையே சார் ஒன்னும் சொல்லுங்கள் இல்லைங்க வேற வழியே இல்ல நீங்க வந்து அங்க வந்து இது வரைக்கும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க ஐம்பதாயிரம் லீஸ் பண்ணிருப்பாங்க தூ இப்போ வந்து இப்போ வந்து ஒன் ஒரு லட்சத்துக்கு மேலே வரப்போகுது சரிங்க சொல்லுங்க சரிங்க சார் கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சரிங்க சார் இப்போ கண்டிப்பா அவங்க துங்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஊருக்குள்ள தண்ணி வந்ததுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது சரிங்க சார் வர வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரும் வலுக்கட்டாயமா வெளியே தான் சரிங்க சார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க மகளிர் சார் ஏடி பஞ்சத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன் சரிங்க சார் என்ன சரி நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல ஒரு அலர்ட் கொடுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி எல்லாரையும் வெளியே சரி சரிப்பட்டா நான் ஆர்டிஓ கிட்ட வண்டி சொல்லியிருக்கேன் சரிங்க சார் வண்டி எல்லாம் கூட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துரு சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்க பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்போ நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறது சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க சார் ரொம்ப டேஞ்சரான சிச்சுவேஷன் சரி சார் இதுக்கு மேல எனக்கு எவ்வளவு இதை வந்து எவ்வளவு முக்கியங்கிறத சொல்ல முடியல சரிங்க சரிங்க சார் சரிங்க சரி இமீடியட்டா பண்ணுங்க உங்க ஸ்டாலரை இன்வால்வ் பண்ணுங்க சரி ஆர்டிஓட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க மாநில திட்டம் பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுறீங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உடனே பேசுங்க அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்ட்டையும் உடனே பேசுங்க சரி உங்களுக்கு யார் யார் நம்ம அந்த பதினஞ்சு வில்லேஜ் இருக்கு இல்லையா சார் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இல்லாத தாண்டி கூட வருங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இமீடியட்டா என்ன ஒரு லட்சம் கியூசெக்ஸ் வரப்போகுது சரிங்க சார் நமக்கு இன்னும் ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா சரிங்க சார் அதிகபட்சமா நாலு மணி சரிங்க அவ்வளவுதான் சொல்லிடுங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள தண்ணி வர போதுன்னு சரிங்க சார் சரிங்க சார் நூறு சதவீதம் ஊருக்குள்ள தண்ணி வர போது எந்த சந்தேகமும் கிடையாது மழைனால கிடையாது சார் மழைனால கிடையாது டேம்ல இருந்து திறந்த தண்ணீர் சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார் ரைட் கொஞ்சம் இமீடியா சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரிங்க சார் சரிங்க தேங்க்யூ சார் டைம் இல்லை